திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மார்க்கண்டேயர் அவருடைய வரலாறு நமக்கு தெரிஞ்சிருக்கும். அவருடைய முன்னோர்களுடைய வரலாறு நமக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். நான் இப்போ புதுசாக படித்தேன், அதை நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிற விரும்புகிறேன். அதாவது குச்சகர் அப்படிங்கிற ஒருத்தர், அவர் அந்தன குலத்தை சேர்ந்தவர். கடகம் அப்படிங்கிற ஒரு நகரில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். அவருக்கு ஒரு மகன், அவர் வந்து கௌச்சிகன் கௌச்சிகன் அப்படிங்கிற பேர். அவர் வேதங்கள் ஓதுறதுல ரொம்ப திறமையுடையவராக இருக்கார். அவர் சிவனோட சிவன் தான் பரம்பொருள். இந்த பிறவி கடலை கடக்கணும்னா அவரால் மட்டும்தான் முடியும். நம்மளை பிறவா நிலைக்கு கொண்டு போகிறதுக்கு சிவபெருமானால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு அவரை நினச்சி தவம் பண்ண போகிறார். ஒரு குளக்கரையில் கல் ஓலை உட்காந்துருக்காராம் அசைவு இல்லாமல். அந்த இதுக்கு பேர் ஆத்தீண்டு குற்றி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ஆத்தீண்டு குற்றி அப்படின்னா அசைவில்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு தூண் மா மாடெல்லாம் தன்னுடைய உடம்புல அரிப்பு இருந்துச்சுன்னா அதை நீக்கிறதுக்காக அப்படி கல்லில் போய் தேய்க்குமா. அப்படி ஒரு நிலையில் இவர் அமர்ந்து சிவபெருமான் நினச்சி பஞ்சாக்கர மந்திரத்தை ஓதி அவருடைய சிறப்புகளெல்லாம் நினச்சி தவம் பண்ணிக்கிட்டு இருக்கார். பசுவின் இனங்கள்லாம் சொரிந்து கொள்வதற்காக நாட்டப்பட்டிருக்கும் கல் தான் இந்த ஆண் ஈனம் தீண்டு குற்றி அப்படிங்கிறது. அப்படி கல் மாதிரி பேசாமலும் தூக்கம் இல்லாமலும் சலனம் இல்லாமலும் தவம் மேற்கொண்டு இருக்கும் பொழுது அங்கே காட்டில் இருக்கிற மான்கள், காட்டு பசுக்கள் மற்றும் விலங்கினங்கள் எல்லாம் அத்தனோட உடலில் தோன்றின அரிப்பை போக்கிக் கொள்றதுக்காக அவரது உடம்புல வந்து தேய்ச்சிட்டு போகுமா. இவ்வாறு இந்த விலங்குகள்லாம் தன் உடம்புல உராய்த்துட்டு போகிறது கூட தெரியாமல் அவர் தவம் மேற்கொண்டு இருக்கார். இதை பார்த்தாரு திருமால். இது சிவபெருமானுடைய திருவருள் இருந்தால் தான் இப்படிலாம் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவர் தேவர்கள்லாம் புடைசூழ வர்றார். வந்து அந்த முனிவரோட உடலை தடவி தன்னோட அழகிய மலர் போன்ற கைகளால் தடவுறாராம். மலை போல் அசையாது இப்படி தவம் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறே முனிவரே அப்படின்னு சொல்லி அந்த இந்த அர்த்தம் மலை போல் அசையாமல் இருக்க அப்படிங்கிற அர்த்தம் முடிய மிருக கண்டூயன் அப்படின்னு பேரை உனக்கு சூட்டி முற்பிறவியில் நீ என்ன பாவம் என்ன குற்றம் செஞ்சிருந்தாலும் அதெல்லாம் நீங்கி உனக்கு திருவருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறார். இந்த முனிவர் அவர் கௌசிகர். இப்போ அவங்க அப்பா கிட்ட குச்சகர்கிட்ட போய் தனது ம நடந்த நிகழ்ச்சியெல்லாம் சொல்கிறாரு. அவர் குச்சகர் சொல்கிறாரு, இனி நீ திருமணம் சொல்கிற வயசாகிடுச்சு, திருமணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். கௌசிகர் அதை மறுக்கிறார். எப்படி சொல்லி மறுக்கிறாராம்?
ஒரு வலிமை இல்லாத ஒரு முடவன், அவன் கை ரெண்டும் முட முடமாக இருக்குது. அந்த கையை வச்சு தான் தவழ்ந்து போகிறான். அந்த கையும் நோய் தாக்கிருச்சுன்னா இடம் பெயர முடியாமல் அவன் இருப்பானே. வலிமை பெற முயன்று அவன் தவநெறியில் செல்லாமல் இந்த பொய்மை நிறைந்த இந்த இல்லற நெறியை மேற்கொள்வது நல்லதா? இந்த உடலில் பழுந்த ம புழுதி படிஞ்சிருந்துச்சுன்னா அதை போக்குறதுக்கு நல்ல நீரை வச்சு தான் கழுவணும், சேத்து நீரால் கழுவுவாங்களா? அது மாதிரி இந்த இல்வாழ்க்கை என்னும் சிறையில் அகப்பட்டு நான் வருந்த மாட்டேன். இந்த ஐம்புலன்களை அடக்கி வீடு பேற்றை அடைகிறதுக்காக நான் தவம் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ அவங்க அப்பா சொல்கிறாரு, ஒருவன் வாழ்க்கையில் நான்கு ஆசிர ஆசிரம நெறிகளை கடைபிடிக்கணும். ஒன்று பிரம்மச்சரிய நெறி, ரெண்டு கிரகஸ்தன், மூணாவது வானப்பிரஸ்தம், நாலாவது அந்த தவம் வீட்டுற சன்னியாச நெறி அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இப்போ நீ உனக்கு பிரம்மச்சரிய நெறி முடிஞ்சிருச்சு உனக்கு, இப்போ நீ இல்லற வாழ்வில் வாழணும், அடுத்து அடுத்த நெறியை அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இது வந்து திருமண வாழ்க்கை என்பது நம்ம குல வழக்கப்படி வாழ்ந்த மக்களை பெற்று அந்த பின்னால் வீடு பெற்ற அடைகிறதுக்கு நமக்கு உதவும். இறந்தவர்களும் அந்த நரகத்துக்கு போகாமல் அவங்களும் நல்ல நெறிக்கு கொண்டு போகிறதுக்கு நம்ம இல்லற வாழ்க்கையில் இருந்து நம்ம குழந்தைகளை பெற்றுக்கிறணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இதுதான் நம்ம மரபு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை தான் சொல்லியிருக்கு. நம்ம சிவபெருமானும் இல்லற வாழ்க்கையை கடைபிடிக்கிறத பற்றி தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி மகனை வற்புறுத்துறாரு. அப்போ இவர் கௌசிக முனிவர் சொல்கிறாரு, ஒரு நல்ல மனைவி, அதாவது தன் சொல்ல கேட்காத ஒரு மனைவியோடு நம்ம வாழ்கிறத விட கொடிய நரகத்தில் போய் இருக்கிறதே சிறப்பு. அதனால் என்ன சொல் என்னோடய சொல்ல மீறாமல் நல்ல இயல்பு உடைய ஒரு பெண் இருப்பா அப்படின்னா நான் திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கௌசிகர் சொன்னதை கேட்ட உடனே அவங்க அப்பா இப்படி தன்னுக்குள்ளே புன்முறுவலை புத்துக்கிறாராம். மரக்கட்டை மாதிரி அசைவற்று தவம் புரிஞ்சுக்கிட்டு இருந்த இவன் இப்படிலாம் சொல்கிறானே அப்படின்னு சொல்லி, அதாவது திருமணம் செய்யக்கூடிய பண்புகள்னு சொல்லி ஒரு பத்து படலை சொல்கிறார். இப்படிலாம் சொல்கிறத கேட்டு அவங்க அப்பாவுக்கு ஒரு புன்முறுவல் பூத்துக்கிட்டு, நீ சொல்கிற மாதிரி நல்ல பண்புகளை உடைய பெண்ணை நான் தேர்ந்தெடுத்து உனக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொல்லிவிட்டு தன்னோட முனிவர்களோட கலந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது சோழ நாட்டில் அனாமயம் அப்படின்னு ஒரு காட்டு பகுதியில் உத் உசத்திய முனிவர்னு ஒருத்தர் இருக்கார். அவர்கிட்ட ஒரு பொண்ணு இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சு இவர் குச்சக முனிவர் அங்கே போகிறாரு. போன உடனே அந்த உசத்திய முனிவர் அவரை நல்லா வரவேற்று ஆசனத்தில் அமரச் செய்து தன்னுடைய மகள் விருத்தை அப்படிங்கிறவன் தன்னுடைய மனைவி மங்களை என்பவரை அழைத்து அவங்களுடைய திருவடியில் வணங்கி ஆசீர்வாதம் வாங்க சொல்லிவிட்டு அரிசியை பொருந்திய சிற்றுண்டிகள் எல்லாம் படைத்து அவரை சாப்பிட வைக்கிறாங்க. வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் வந்த காரணம் என்ன என்று அப்படி வினவ இந்த குச்சக முனிவர் சொல்கிறாரு, தாங்கள் செய்த தவத்தின் பயனாக பெற்ற மகளை தனது மகனுக்கு மணம் பேச வந்ததாக சொல்கிறார். உடனே இவருக்கு சந்தோஷம், எனது மகள் விருத்தியை தங்களது மகனுக்கு கொடுப்பதுக்கு நான் என்ன தவம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சி பொங்க அவருக்கு சம்மதம் தெரிவித்து அந்த குச்சக முனிவரை தன்னோட இல்லத்தில் கொஞ்ச நாள் இருக்க சொல்கிறார். இப்போ அந்த உசத்திய முனிவரின் மகளான அந்த விருத்தை தன்னோட தோழிகளோட நீராட போகிறான். அப்போ போகும்போது ஒரு யானை, பெரிய யானை, ஒரு குன்று போல் வருதான், வந்து இவங்களை துரத்துது. எல்லாரும் செதறி ஓடி போயிடுறாங்க. அப்போ இந்த விருத்தையான என்பவள் கிணறு வந்து புதரால் மூடி போயிருக்கு. அது தெரியாமல் போய் அந்த கிணத்துல விழுந்துடுறான். விழுந்து இறந்து போயிடுறான். தோழிகள் வந்து விருத்தியை தேடி தேடி பார்க்குறாங்க, அவளை கண்டுபிடிக்க முடியல. உடனே போய் அவளோட தாயார்கிட்ட போய் சொல்லிடுறாங்க. அப்புறம் எல்லாருமே சேர்ந்து தேடி போய் அங்கே விருத்தையோட உடல் கிணத்துல இருந்து கண்டுபிடிச்சி எடுத்து வச்சு ரொம்ப அழுது புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அங்கே குச்சகமுனி வந்தார். வந்து இவரை இப்படி அழுகாதீங்க, நான் இவளோட உயிரை மீட்டு தரேன், அழாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் நான் வர்ற வரைக்கும் அந்த இவளோட உடம்ப ஒரு எண்ணெய் தொட்டிக்குள்ளே வச்சு மூழ்கி க வச்சுருங்க, அவள் உயிர் பெற்று எழுந்ததுக்கப்புறம் என்னோடய மகனுக்கு திருமணம் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதே மாதிரி இவர் போய் தண்ணிக்குள்ளே இருந்து தவம் பண்ணுறாரு இந்த குச்சக முனிவர். அப்போ தவம் பண்ணும்போது இவருக்கு காட்சியெல்லாம் கிடைக்கிது. எப்படின்னா, ஒரு யானை வருது, அந்த யானை விரட்டினதை தான் இவ போய் தண்ணிக்குள்ளே விழுந்து இறந்து போயிடுறாங்க தெரியுது. அந்த யானையை வந்தது யார் அப்படின்னா, கலிங்க நாட்டில் ஹரிபுரம் அப்படிங்கிற ஊரில் தேவதத்தன்னு ஒருத்தன் வணிகன் இருக்கேன். அவன் நல்ல தர்மதத்தன் சொல்லக்கூடிய அளவில் நல்ல அறம்பொருள் இன்பம் அப்படிங்கிற நல்ல வழியில் செல்வம் சேர்த்து எல்லாருக்கும் உதவி பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்படி இருக்கிறவனை ஒரு ரசவாதி வரேன். எப்படி மொட்டை தலை, கழுத்தில் முப்புரி நூல், ருத்ராட்ச மாலை, திரிபுண்டரகமாக திருநீர் பூசி கையில் ஒரு பெரம்பு வச்சுட்டு வரேன். இவனுக்கு அவரை பார்த்த உடனே சிவபெருமானையே பார்த்த மாதிரி அவனை வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து அவருக்கு எல்லாம் பணிவிடையெல்லாம் செய்கிறான். அவன் என்ன பண்ணுறான், நீ உனக்கு நீ வச்சிருக்க பொண்ணையெல்லாம் பல மடங்கு ஆக்கி தரேன், இதை வச்சு நீ நல்ல வழியில் செலவழிக்கலாம் அப்படின்னு சொல்லி இவனை ஏமாற்றி இவன்கிட்ட இருக்கிறத பூரா பறிச்சுட்டு போயிடுறேன். இது அப்படியே இவன் பைத்தியம் பிடிச்சி போய் தான் ஏமாந்தவங்கிறது தெரிஞ்சவொடனே பைத்தியம் பிடிச்சி போய் அப்படியே அந்த பிறவியில் இறந்து பின்னால் அவன் தான் அந்த யானையை வந்து பிறந்திருக்கான். இந்த இந்த நிலை தெரிஞ்ச உடனே இவர் என்ன செய்கிறாரு, அந்த யானை உருவில் வந்திருக்கிற அந்த இவனை குச்சகர் வந்து தன்னுடைய தவத்தின் ஒரு நாள் பலனை அந்த யானைக்கு கொடுத்து அவன் வந்து தேவ வடிவம் பெற்று வானுலகத்துக்கு போயிடுறான் இவரை வணங்கிட்டு. அதுக்கப்புறமேலுக்கு தான் இந்த யமதர்மன் வேண்டி யமதர்மன் காட்சி கொடுக்குறாரு. அவரை வேண்டி இந்த விருத்தையின் உடல்லேருந்து எடுத்துகிட்டு போன உயிரை நீ இவங்க இவங்ககிட்ட கு சேர்த்துரு அப்படின்னு சொல்லி யமதர்மன்கிட்ட வேண்டிக்கிற உடனே ஆமாம் யமதர்மன் அதே மாதிரி அந்த பொண்ணோட உயிரை திருப்பி உடம்புல சேர்த்த உடனே அவள் இறங்கி சி உறங்கி விழி விழிச்சது மாதிரி எழுந்துடுறான். இப்போ விருத்தை அப்புறம் தன்னுடைய மகனுக்கு விருத்தியோட நல்ல முறையில் அக்னி சாட்சியாக திருமணம் செஞ்சு வைக்கிறாரு குச்சக முனிவர். திருமணத்துக்கு அப்புறம் அந்த கௌசிக முனிவரும் விருத்தையும் நல்லா அன்போடு இல்லறம் நடத்துகிறத பார்த்து மகிழ்ந்து இவர் தவம் பண்ணுறதுக்கு வடக்கு நோக்கி போயிடுறார். இப்போ கௌசிகர் தவ வலிமையாலும் விருத்தையின் தவ வலிமையாலும் மிருகண்டு அப்படிங்கிற ஒரு குழந்தை, அவங்க ஒரு பையன் பிறக்குது, அதுக்கு மிருகண்டுன்னு பேர் வைக்கிறாங்க. அவன் அறிவில் சிறந்த மகனாக இருக்கான். அவருக்கு ஆறு வயசில் இந்த முப்புரி நூல், இந்த உபநயன சடங்கு இதெல்லாம் நடத்தி பின் அதுக்கப்புறம் அந்த முனிவர் கௌசிக முனிவர் இவர் என்ன செஞ்சார், கடமையெல்லாம் முடிச்சுன்னு அவர் தவம் புரிய போயிடுறார். இவருக்கு அந்த பையனுக்கு திருமண வயசு அடைஞ்சிருது. அப்போ மருத்துவதி என்னும் ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. தவத்தில் சிறந்த அந்த மிருகண்டு முனிவர் தமக்கு புத்திர பேர் இல்லை அவருக்கு. அப்போ வருத்தத்தோடு என்ன செய்கிறார், அதனோட சுற்றத்தாரோடையும் மனைவியோடையும் காசி தலத்துக்கு போகிறார். அங்கே கங்கையில் நீராடி மணிகர்ணிகா அப்படிங்கிற ஒரு கோயிலில் போய் அங்கே சிவபெருமானை துதித்து வணங்கிட்டு இருக்கார். அந்த மணிகர்ணிகா ஏன் அப்படி பேர் அப்படின்னா, காசியில் கங்கையில் நீராடக்கூடிய ஒரு தீர்த்த கட்டம் அது. சிவபெருமான் வந்து தன்னோட இடபாகத்தில் விஷ்ணுவை படைக்கிறாரு. படைச்சிட்டு மறைஞ்சு போயிடுறாரு. அப்போ திருமால் என்ன செய்கிறாரு, தன்னோட கரத்தில் இருந்த சக்கரத்தால் தடாகம் ஒன்றை ஏற்படுத்தி அவன் தவம் மேற்கொண்டு வர்றார். இதை பார்த்து மகிழ்ந்த சிவபெருமான் தரிசனம் கொடுத்து அவர் செஞ்ச தவத்தை நினச்சி அப்படியே தலையை ஆட்டி ரசிக்கிறாராம். அப்படி ரசிக்கும் போது அவர் காதில் இருந்த மணி ஒன்று தடாகத்தில் விழுந்துருது. அதனால அந்த தீர்த்தத்துக்கு மணிகர்ணிகா அப்படின்னு பேர் உண்டானது அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ மிருகண்டு முனிவர் என்ன செய்கிறாரு, வெயில் மழை பனி காற்று இப்படி எதையுமே பார்க்காம சிவபெருமானை நினச்சி குழந்தை பேர் வேண்டி ஒரு வருட காலம் தவம் மேற்கொள்கிறார். அப்போ சிவபெருமான் காட்சி கொடுத்து, உனக்கு நல்ல அறிவு எந்த வித குறையும் இல்லாத நல்ல அறிவுடைய பிள்ளை, ஆனால் ஆயுள் வந்து பதினாறு காலம் இருக்கக்கூடிய பிள்ளை வேணுமா, இல்லாட்டி நல்ல அறிவு சிறிதும் இல்லாமல் ஊமை செவிடு முடம் கண் பார்வை இல்லாமல் நூறு ஆண்டு வாழக்கூடிய நோயினால் வருந்தக்கூடிய பிள்ளை வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டவொடனே, எனக்கு பதினாறு வயதே ஆனாலும் அறிவு நிரம்பிய நல்ல ஒழுக்கமான பிள்ளை, அன்பு நிறைந்த பிள்ளை வேணும் அப்படின்னு சொல்லி இவர் முனிவர் சொல்லிடுறார். அப்படி சொன்ன உடனே இவருக்கு அதே மாதிரி மு மிருகண்டோர மனைவி மருத்துவதி கர்ப்பமாயிடுறாங்க. அவங்களுக்கு அந்த குழந்தையும் பிறக்குது. பங்குனி மாதம் ரேவதி நட்சத்திரத்தில் குழந்தை பிறக்குது. அப்போ அந்த குழந்தை பிறந்தவொடனே மண்ணுலக மக்கள் மட்டும் இல்லாமல் தேவர்களும் அப்படி ஒரு சந்தோஷப்பட்டாங்களாம். என்னென்ன எதனால் சந்தோஷம் அடைகிறேன்னு தெரியாமையே மலர்கள், வாசனை பொருட்கள், சந்தனக்கலவை, கஸ்தூரி குழம்பு, இதெல்லாம் பொண்ணு மணி இதெல்லாம் வீசி மகிழ்ந்து ஆரவாரமாக மகிழ்ச்சி அவங்கள்ட்ட வெளிப்படுத்திக்கிறாங்க. இப்போ மிருகண்டு முனிவர் கங்கையில் நீராடி அங்கே இருக்கிற அந்தணர்களுக்கெல்லாம் பொண்ணும் பொருளும் கொடுத்து அவரோட மகிழ்ச்சி அவர் தெரிவிச்சுக்கிறார். அப்போ பிரம்மன் தோன்றி தான் அந்த குழந்தைக்கு பேர் வைக்கிறார். பிரம்மா தான் பேர் வைக்கிறாராம், மார்க்கண்டேயன் அப்படிங்கிற பேரை வைக்கிறாரு. பிள்ளைக்கு உரிய சடங்குகள் எல்லாம் அந்த நாலு மாதத்தில் மூணு மாதம் வரைக்கும் வெளியே கொண்டு போக மாட்டாங்களாம். நாலாம் மாதத்துல தான் வெளியே வந்து அந்த சந்திரனை பார்க்க வச்சு அப்புறம் அதுக்கப்புறம் செய்யக்கூடிய உப உப நீர அந்த சந்திரனை பார்க்க வைக்கிறதுக்கு பிறகு உபநிஷ்கரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சோறு ஊட்டுறது, தலைமுடி எடுக்கிறது, காது குத்துறது, குடுமி வைக்கிறது, இந்த இதெல்லாம் எல்லா செயலும் செஞ்சு அவர் வேத அவர் என்ன செய்கிறார், வேதம் முதலிய பல நூல்களையும் கற்று சிவப்பரும் சிவமே பரம்பொருள் அப்படின்னு சிவபெருமான் திருவடியே பற்றுக்கோடா கொண்டுறாரு இந்த மார்க்கண்டேயர். சிவபெருமானையும் சிவனடியார் குரு முனிவர்களையும் பெற்றோர்களையும் தினந்தோறும் வணங்கி வர்றார். மார்க்கண்டேயருக்கு பதினாறு வயசு ஆகிருது. இப்போ தந்தையும் தாயும் த இறைவனுடைய வாக்கை நினச்சி ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ இந்த பையன் வந்து கேட்குறார், உங்களுக்கு என்ன துன்பம், எதனால் இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொன்னோடனே, சிவபெருமானுடைய வாழ்நாள் பன்னிரெண்டு ஆண்டுகள் எனக்கு கருணை புரிஞ்சிருக்காரு, அந்த காலம் நெருங்குறதுனால எங்களுக்கு வருந்துறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ அவர் சொல்கிறார், மார்க்கண்டேயர் சொல்கிறாரு, மனம் வருந்த வேண்டாம், அந்த சிவபெருமானை துதிச்சே நான் யமனோட்ட இருந்து அங்கே அந்த அவருடைய யமனை விட்டு நான் க உங்கள்கிட்ட திரும்பி வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மணிகர்ணிகா அந்த ஆலயத்துக்கு போகிறாரு. அங்கே தென் திசையில் அங்கே இருக்கிற சிவபெருமானை வணங்கி தென் திசையில் இவ ஒரு சிவலிங்கத்தை நிறுவி பல நாள் அங்கே பூஜை பண்ணி வர்றார்.
அப்போ சிவபெருமான் காட்சி கொடுக்குறாரு. காட்சி கொடுத்தோடனே உனக்கு என்ன, எதுக்காக அப்படி கேட்குற, என் தவம் பண்ணுறேன்னு கேட்கும்போது இவர் சாமிக்கிட்ட சொல்கிறார், நான் வந்து காலன் கையில் அகப்படாமல் நீரே வந்து எனக்கு அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி கேட்கவும், நீ பயப்படாத, அஞ்ச இருக்க அந்த யமனுக்கு அப்படின்னு சொல்லி மார்க்கண்டேயன் தலையில் தனது திருவடி இரண்டு திருவடிகளை வைத்து அருள் புரிகிறார். பதினாறு வயசு அந்த ஆண்டு முடிய போகுது. அப்போ யம தூதன் ஒருத்தன் வரேன் வந்து இவன் சிவபெருமானை வழிபட்டுக்கிட்டு இருக்க மார்க்கண்டேயனை பார்த்து பயந்து பக்கத்துலேயே போக முடியாது அப்படின்னு சொல்லி திரும்பி போயிடுறேன். போய் யமன்கிட்ட போய் சொல்கிறான். அந்த யமன் என்ன செய்கிறாரு, தன்னோட கணக்காரான சித்திரகுப்தனை அழைச்சி மார்க்கண்டேயனது அந்த அழிவு காலம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ அவர் அவனோட ஆண்டு ப பன்னிர பதினாறு காலம் அது நே நேற்றோட முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னவொடனே யமன் தனது ஆலோசகரான அமைச்சரான காலனை அனுப்பி அந்த மார்க்கண்டேயனை அழைச்சிட்டு வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. காலன் போய் அவனோட கண்களுக்கு தெரியும் மாதிரி போய் நிற்கிறாரு. சிவபெருமான் உனக்கு கொடுத்த பதினாறு வருஷம் நேற்றோட முடிஞ்சு போச்சுப்பா, அதனால் நீ யமன் உலகம் வரணும் அப்படின்னு சொல்லி இதை யாராலையும் தடுக்க முடியாது. அந்த பிரம்மனுக்கும் இது பொருந்தக்கூடியது தான். பிரமனால் படைக்கப்பட்ட பிரமனால் படைக்க செயலும் திருமால் காக்கும் தொழிலும் நடைபெறுவது போல் இந்த யமனால் அழிக்கும் செயல் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. இது வந்து சிவபெருமானோட ஆணைப்படி தான் நடக்குது அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். உயிர்களுடைய நல்வினை தீவினைக்கு ஏற்ற மாதிரி நடுநிலையில் நிற்கக்கூடியவர் அவர். அதனால் இந்திர பதவி கூட கிடைக்கும், நீ வா அப்படின்னு சொல்லி சொன்னவொடனே இவர் மார்க்கண்டேயர் சொல்கிறாரு, சிவபெருமானை துதித்து வழிபடுபவர்கள் இந்திர பதவியோ யம உலகமோ செல்ல மாட்டாங்க, அவங்க சிவபதம் தான் அடைவாங்க. அந்த சிவபதங்கள் என்னென்ன அப்படின்னா சாலோகம், சாமீபம், சாரூபம், சாயுச்சியம். சாலோகம் என்பது இறைவன் இருக்க உலகத்தில் போய் இருக்கக்கூடியது. சாமீபம் அப்படின்னா இறைவனுக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடியது. சாரூபம்னா இறைவன் மாதிரியே உருவம் பெறக்கூடியவங்க. சாயுச்சியம்னா இறைவனோட ஒன்றி கலந்து பேரானந்தத்தில் இருக்கிறது. இப்படி சிவபெருமான் தம் அடியாருக்கு அடியவர், நான் அவனது அடியான், அதனால் உன்னோட எமலோகம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி மார்க்கண்டேயன் சொல்லிடுறார். காலன் போய் யமன்கிட்ட இப்படி நடந்ததெல்லாம் சொல்கிறார். யமன் வந்து என்ன செய்கிறாரு, எருமைக்கடாவை கொண்டு வா, நான் படைகளோடு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்துடுறார் இங்கே காசி தலத்துக்கு. வந்து பாசக்கயிறு, தண்டாயுதம், சூளம் ஏன் அதெல்லாம் வச்சுக்கிட்டு மார்க்கண்டேயன் முன்னால் காட்சி கொடுக்குறாரு. பிறப்பு இறப்பு என்பது திருமாலுக்கும் பிரம்மனுக்குமே இருக்குது. மும்மூர்த்திகள் வந்து காப்பாற்றினாலும் உன் உயிரை நான் கொண்டு போயிடுவேன், உன்னை யாரும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறார்.
சிவபெருமானுடைய அடியார்கள் ஆனாலும் முடிவு காலம் வரும்பொழுது எல்லாரும் என்கிட்ட தான் வந்து சேரணும், எனவே என் பின்னாலேயே நீ வா அப்படின்னு சொன்ன உடனே இவர் நான் மார்க்கண்டேயர் சொல்கிறாரு, அடியார்களுக்கு முடிவு என்பதே இல்லை. அவ்வாறு இருந்தால் கூட உன்னோட நகரத்துக்கு வரமாட்டாங்க, அவங்க எல்லாம் கைலாயம்தான் போவாங்க. இருவினை தொடர்பு அற்று வீடு வேறு என்னும் பேரின்ப வாழ்வை அவங்கெல்லாம் பெறுவாங்க. சிவனடியார்கள் உன்னையோ தேவர்கள் அவர்களின் அரசனான இந்திரன், பிரம்மன், திருமால் யாரையும் மதிக்க மாட்டாங்க. வேதங்களில் அதிநுட்பமாக இந்த சொல்லக்கூடிய இருக்குது இந்த இந்த செய்தி. அதனால் இது வந்து பொய்யாகாது. அடியார் பெருமை அறியாத நீ இந்த உலக மக்களை போல் நினச்சிய அவங்களையும் இவை யாவுமே உன் உயிருக்கு அழிவை தருவேன், அதனால் இங்கிருந்து போயிரு அப்படின்னு சொல்லி மார்க்கண்டேயன் யமனை விரட்டுறார். உடனே யமன் என்ன செய்கிறாரு, இடி முழக்கம் போல் சத்தம் போட்டுக்கிட்டு ஆர்ப்பரிச்சுக்கிட்டு மார்க்கண்டேயன் முன்னால் போய் பாச கயித்தை வீசுகிறார். இப்போ மார்க்கண்டேயன் என்ன செய்ய, சிவபெருமானா இறுக்கி இறைவனை வழிபட்டுக்கிட்டு அவரோட திருவடிகளை விட்டு பிரியாமல் இறுக்கி பிடிச்சிக்கிறார். அப்போ சிவபெருமான் காட்சி கொடுத்து, அஞ்சாதே உன்னோட துன்பத்தை நான் எப்பவுமே களைஞ்சிடுறேன் அப்படின்னு சொல்லி தன்னோட இடது இடது காலால் யமனை உதச்சி உதச்ச உடனே அவன் கரு மேகம் போல் வானத்திலிருந்து விழுகிறவன் போல் க மண்ணில் விழுந்துட்டேன். அப்போ யமனோட படைகளும் எருமை கடாவும் உடனே விழுந்து இறந்து போயிடுது. மார்க்கண்டேயன் சொல்கிறாரு, என் உயிரை காத்த சிவபெருமான் இருக்க யமன் வந்து என் செய்வான் அப்படின்னு சொல்லிட்டு வடமொழி பாடல் ஒன்று பாடுறாராம். அப்போ அதுக்கு சிவபெருமான் மகிழ்ச்சி அடைந்து, இந்த சிறந்த வழிபாட்டினை செய்தமையால் முடிவில்லாத வயதினை உனக்கு அளிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு மறைஞ்சிடுறார். அதுக்கப்புறம் இவர் போய் இறைவனை பெற்றோரை போய் வணங்கி அவர்களும் துன்பத்தை நீக்கி வீடு பேற்றினை பெற்ற மார்க்கண்டேயன் வானுலகத்தில் இருந்து விரும்பி துதிக்கக்கூடியவர்களுடைய கண்ணுக்கு காட்சி கொடுப்பார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யமன் இறந்த காரணத்தால் உயிர்களுக்கு இறப்புங்கிறத இல்லாமல் போயிடுச்சு. நிலமகள் பாரந்தாங்காமல் திருமால்கிட்ட போய் சொல்ல, திருமால், இந்திரன், பிரம்மா எல்லாரும் போய் சிவபெருமான்கிட்ட போய் தெரிவிக்க கைலாய போகிறாங்க. திருமாலும் பிரம்மாவும் பெருமானுடைய திருவடிகளை வணங்கி நிற்க, நீங்கள் இங்கே எதுக்கு வந்திருக்கீங்க, எதன் பொருட்டு அப்படின்னு சொல்லி பெருமான் கேட்குறார். திருமால் சொல்கிறார், இங்கே வந்துள்ளது எல்லாரும் அவங்கவுங்க உங்களுடைய ஆணைப்படி அவங்கவுங்க அரசாட்சியை சிறப்பாக செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. காத்தர் தொழிலில் தங்களோட திருவருளால் திருவருளால் நான் செஞ்சுக்கிட்டு வரேன். அதுக்கு இப்போ இடைஞ்சல் வந்துருச்சு. நீங்கள் யமனை அழித்த காரணத்தால் மக்கள் கூட்டம் உயிரினங்களும் பெருகி சுமை தாங்காமல் நிலமகள் ரொம்ப துன்பப்படுறான். அந்த உயிர்களை பாதுகாக்கும் என்னோட காக்கும் தொழிலும் அழியும் மாதிரி இருக்குது, என்னால் அதை செய்ய முடியல. யமன் செய்த குற்றத்தை பொறுத்து அவனை உயிர்ப்பித்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சிவபெருமான் உடனே யமனே எழு அப்படின்னோடனே யமன் எழுந்து வந்துடுறான்.
பெருமானுடைய திருவடியை வணங்கி அவருடைய திருவடி என் மேல் பட்டமையால் நான் உய்து பெற்றேன் அப்படின்னு இறைவனை துதிக்கிறான். தன்னை துதிக்கின்ற யமனை பார்த்து, யார் இந்த ருத்ராங்கம் திருநீர் அணிஞ்சு இருக்கக்கூடியவங்க, எம்மையை நினைக்கும் இயல்புடையவர்கள் யாராக இருந்தாலும் நீ பக்கத்திலேயே போகக்கூடாது. அவர்களை நமது வடிவமாகவே கருதி அவர்களின் திருவடியில் வீழ்ந்து வணங்குவாயாக. மனம், மொழி, காயம் ஆகியவற்றின் வாயிலாக புண்ணியம் பாவம் செய்யும் மற்றவர்களை நீ சொர்க்கத்துக்கோ நரகத்துக்கோ சேர்த்து என்னமோ பண்ணு, அடியார்கள் பக்கம் திரும்பக்கூடாது அப்படின்னு சொல்லி சாமி அவனுக்கு ஆணை அடிக்கிறார். அதுக்கப்புறம் அவன் யமன் தன்னுடைய தொழிலை செய்ய ஆரம்பிச்சிறான். இந்த மார்க்கண்டேயனுடைய பெருமைகளை அவருடைய வரலாற்றை பேசுபவர்கள் கேட்பவர்கள் முன்பும் யமன் செல்ல அஞ்சுவானான். இந்த இந்த வரலாற்றில் குச்சமுனிவர் தன் தவ வலிமையால் ஒரு பெண்ணை உயிர் பெற செய்தார். பெரிய யானையாக தேவ நாக்கி தேவ உலகத்துக்கு அனுப்ப வச்சார். அவரது மகன் மிருக கண்டுயர், அதாவது கச் கௌசிக முனிவரை நல்ல ஒரு ஒழுக்க முறையில் நின்ற இருந்தவருக்கு அவருக்கு மிருகண்டு என்ன என்ற ஒரு முனிவர் பிறந்தார். அவருக்கு மார்க்கண்டேயர் என்று ஒப்பற்ற தவமகனை தமது தவ வலிமையால் பெற்றார். தனது தவ சிறப்பால் ஊழ்வினையை களைந்து யமனின் வலி வலிமையை போக்கி அவனையும் அழித்து பின் எக்காலத்திலும் இரவாத வீடு பேற்றினை பெற்றார் மார்க்கண்டேயர். மார்க்கண்டேயருடைய பெருமையை பேசுகிறவங்களோ கேட்குறவங்களுக்கும் யமன் பக்கத்திலே வரமாட்டான் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம பக்கத்துலலாம் யமன் பக்கத்திலே வரமாட்டான். திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.